வந்துவிட்டார்கள். AMARAN புகழ் எழுத்துமிக்க செய்யும் நடிகர் KARTHICK அவர்கள் இதோ மேலே ஏறிவிட்டார். அவருடைய அன்பு முகத்தை பாருங்கள். அருமை பெரியவர்களே, திருச்சி புறநகர மாவட்டத்தை சேர்ந்த KARTHICK அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்துவிட்டார். அவருடைய திருமுகத்தை பாருங்கள், அன்பான முகத்தை பாருங்கள், பண்பான முகத்தை பாருங்கள். ஏங்க எல்லாரும் முன்னாலே கூட்டு வாங்க, அதான் நல்லா பார்க்கலாம். ஏப்பா பின்னால இருக்கக்கூடிய
ஆர்வத்தோடு இந்த மழையிலையும் நான் வரும்போது பேசிட்டே வந்தேன், எப்பா இப்படி மழை இருக்கே எப்படி அப்படின்னு கேட்டா அங்கே வந்தா பதில் கிடைச்சிருச்சு. இங்கே கூடியிருக்கும் பெரியவர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், நமக்காகவே நம் காவல்துறை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் முதலில் வணங்கி விட்டு சின்ன உரையை ஆரம்பிக்கிறேன். ஏன்னா எப்ப வேணா மழை வரும், உங்களை நான் ரொம்ப நேரம் இங்க சிரமப்படுத்த விரும்பல. ஏன்னா பெரியவங்க இருக்கீங்க, குழந்தைங்க இருக்கீங்க, எல்லாம் இருக்கீங்க. என்னன்னா எப்போ வந்தாலும் எங்க வந்தாலும் இதே அன்பு, இதே பாசம். இது மழை இருக்கோ இல்லையோ, அந்த அன்பு மழையில நீந்தி தான் இந்த KARTHICK எங்கேயும் வரும். இது நான் போற இடத்துல எல்லாம் சொல்ல வேண்டி இருக்கு. ஏன்னா அதான் உண்மை. ஏன்னா இத்தனை அன்பு, இத்தனை பாசம் எப்படி அது இறைவன் கொடுத்த வரம், அவ்வளவுதான் நான் சொல்றது. இது நான் போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம், அவ்வளவுதான்.
அறுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக எங்க அப்பா காலத்துல இருந்தா இப்ப நான் இப்ப புள்ள எங்கள் குடும்பத்தை வாழ்வைக்கும் மனித தெய்வங்கள் நீங்க. உங்களுக்கு உங்களுக்காக வர்றது நான் செஞ்ச பாக்கியம்தான் நான் சொல்லுவேன். இது நான் திரும்ப திரும்ப ஏன் எங்கேயும் சொல்றேன்னா, எத்தனை பேருக்கு முதல்ல இந்த பாக்கியம் கிடைக்கும்? முதல்ல அது இறைவன் அருள். மக்களுக்காக, நம்மை வாழ வைத்த மக்களுக்காக நாம் அவர்கள் வளம் பெற்று வாழ நம்மால் என்ன உயிர் இருக்கும் வரை செய்ய முடியும். அதுக்காகத்தான் இந்த KARTHICK இங்க வந்திருக்கார். பிறந்தோம் இருந்தோம், ஆனா இருக்கும்போது நம்ம என்ன செய்யறோங்கிறது தான் முக்கியம். கலைத்துறையில இருக்கோம், இன்னும் அப்பப்போ இருக்கோம். இருந்தாலும் அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இத்தனை காலம் வாழ் வைத்த நம் மக்களுக்கு நாம் செய்யாமல் மறைவதில் எந்த ஒரு அர்த்தம், இந்த பிறவிக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். அதனாலதான் என்ன தடை கற்கள் வந்தாலும் அதை தட்டி விட்டுட்டு இந்த KARTHICK நான் வந்துடுறேன். ஏன்னா தடை கற்கள் இருக்கு, நிறைய பேர் போடுறாங்க. ஸ்பீட் பிரேக்கர்ல இருந்து செக் போஸ்ட்ல இருந்து எல்லாம் போடுறாங்க. நான் சொல்றது ரோட்ல போடுறது இல்லை, KARTHICK வந்துடக்கூடாதுன்னு இப்ப நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி நம்ம ஸ்கூல்ல பெரிய நல்ல ஆத்லீட், என்ன நீங்க போட்டாலும் அதை தாண்டி குதிச்சு வந்துருவேன். சோ நம்மள நீங்க வந்து தடுக்க முடியாதுங்க. அதான் நான் சொல்றேனே, யாரா இருந்தாலும் அவங்க முக்கியமா நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டாம். ஏன்னா இந்த KARTHICK யாரையும் குறிப்பிட்டு தவறாக பேசி பழக்கமில்லை. அந்த நாகரி அது வந்து அநாகரிகமான ஒரு விஷயம், அது நமக்கு தேவையில்லை. அதுதான் அவங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே நிறைய பேர், எதிர்கட்சியில இருக்கிறவங்க, நம்மளே எதிரியா நினைக்கிறவங்க. நம்ம எதிரியா நினைக்கல, நீங்க மக்களுக்கு உண்மையாங்க இருங்கன்னு தான் சொல்றோம். நீங்க இல்ல நாங்க இருக்கோம், அவ்வளவுதான். இருக்கிறவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுப்போம், அவ்வளவுதான். என்ன என்னை பொறுத்தவரை ரொம்ப சிம்பிளுங்க. நமக்கு எங்க நம்மிடம் நம்பிக்கை இருக்கிறதோ, எங்கே பாசம் இருக்கிறதோ, எங்க உண்மையான அன்பு இருக்கிறதோ, எங்க அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறதோ, எதற்காக நம்ம இந்த பொது வாழ்க்கைக்கு வந்தோம், அந்த கடமையை நம்ம முழுமையா செய்யாமல் தடுக்க முயல்பவர்களை நாம வந்து அவங்கள தப்பா சொல்ல வேண்டாம். ஆனா நீங்க தோத்து போயிருவீங்கன்னு நான் இன்னைக்கே சொல்றேன். ஏன்னா இங்க ரெட்டை இலை சின்னத்தில் நிச்சயமாக நான் சொல்லிட்டே தான் வர்றது. இப்போ லோக்சபா எலெக்ஷன் நடந்தது, இப்போ இடைத்தேர்தலில் வரும், கூடிய சீக்கிரமே உள்ளாட்சியும் வந்துடும், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மறுபடியும் அசம்பிளி வந்துடும். இது வந்து அதற்கு ஒரு முன்னோட்டம் தான். இங்கே நம்ம ஜெயிச்சே ஆகணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ரெட்டலை சின்னத்தில் நீங்க வாக்களிக்க வேண்டும். ஏன்னு நான் வந்து கேட்கிறேன், நீங்க நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். நான் என்ன ஏன் நீ இப்பவே சொல்ற, அப்ப அப்பவும் கூட்டணியில இருப்பியான்னு? அவங்களா வேணாம்னு சொல்ற வரைக்கும் நான் இருப்பேன். ஆனா அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நான் மெட்ராஸ்ல இருக்கும்போது நிறைய பேர் என்கிட்ட சொன்னது, என்னப்பா பிரச்சாரம் ஆரம்பிச்சு நீங்க இன்னும் கிளம்பலையான்னு. மக்கள் அழைப்பாங்கப்பா, நான் நிச்சயமாப்பா போவேன், இல்லைனாலும் நான் போவேன். ரெண்டும் நடந்தது, வந்துட்டேன். இது நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? புரட்சி தலைவர் அவர்கள் துவங்கிய இந்த மாபெரும் இயக்கம் தெய்வமாகிவிட்ட, சற்றும் எதிர்பாராத நேரத்தில் தெய்வமாகிவிட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நட புரட்சிகரமாக நடத்திய இந்த இயக்கம் வாரிசு இல்லாத இயக்கம்னு யாராவது சொன்னாங்கன்னா ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கும் வாரிசுகள் இங்கே இந்த இயக்கத்தில் இருக்கு. உழைப்பால் உயர்ந்து படிப்படியாக இயக்கத்தில் உயர்ந்து இன்றைக்கு முதல்வராகவும் துணை முதல்வராகவும் அமைச்சர் பெருமக்களும் எம்எல்ஏ பெருமக்களும் இருக்காங்க. தினம் தினம் அவங்களுக்கு சிந்தனை, நான் பக்கத்துல இருந்து பார்த்ததுனால உண்மையை சொல்றேன். அவங்க படங்களை வணங்கிட்டு தான் அவங்க வெளியே கிளம்புறது. உங்களுக்காகவே அவங்க ஒர்க் பண்றாங்க.
ஹலோ, ஆ இது கேக்குதா? இது திடீர்னு வேற யாரோ குரல் மாதிரி இருக்கு. யாரோ KARTHICK அப்புறம் டப்பிங் பேசுற மாதிரி இருக்கு. என்னன்னா பாருங்க, மைக்கு மாட்டி டைப்பு மேட்டரை மாட்டிட்டார். இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்லை. என்ன உள்ளன்போடு இருக்கும் உங்களுக்கு சேவை புரிய வேண்டும் அந்த நம்பிக்கையோடு இருக்கும் நம் மக்களுக்கு உண்மையிலேயே சேவை உங்களோடு இருந்து சேவை புரிய வேண்டும் என்று நினைப்பவர்களை எப்படியும் அகற்ற வேண்டும் என்று எதிர்கட்சியினர் எதிரிகளாக நினைத்து, நம்ம எதிர்கட்சின்னு தான் சொல்லுவோம், அவங்க எதிரிகளாக நினைத்து அகற்ற முயலும் போது மக்களுக்கு உண்மையாகவே சேவை செய்யும் இவர்களை நீங்க பாராட்ட வேண்டாம், பாராட்ட மாட்டீங்க, அதுக்கெல்லாம் பெரிய மனசு வேணும். நம்மளாம் பக்கத்துல இருந்து பார்க்கறோம், அதனாலதான் சொல்றோம், அதனாலதான் வரோம். அதுதான் உண்மை. மக்கள் கிட்ட வந்து உண்மையை தானே சொல்ல முடியும், நடக்காததை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பேசியிருக்கோம் அமைச்சர் பெருமக்கள் கிட்ட, பெரியவங்க கிட்ட. அவங்க செய்ய போகும் நல்ல காரியங்கள் எல்லாம் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. அது இறைவன் மீது சத்தியம். அந்த அத அந்த சந்தோஷத்தை மனசுல வச்சுட்டு தான் இன்னைக்கு KARTHICK போன்றவர்கள் இங்க வந்து உங்க KARTHICK உங்ககிட்ட பிரச்சாரத்துக்கு ஏன் வரேன், இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லணும், இதை நம்பணும் நீங்க. ஏன்னா நான் நம்புறேன், உங்களுக்கு அந்த அத்தனை நன்மைகளும் நடக்கும்னு நான் நம்புறேன். இது இடைத்தேர்தல் தானே சாதாரணமா நம்ம எடுத்துக்க வேண்டாம். இது வந்து ஒரு வெள்ளோட்டம் மாதிரி. இங்க நம்ம ஜெயிச்சே ஆகணும், ஜெயிப்போம். எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு, சத்தியம். ஏன்னா பொய்யுரைத்தவர்கள் புறமுதுகு காட்டு ஓடி விடுவார்கள். எத்தனை காலம் பொய் நிலைக்கும் சொல்லுங்க? பொய் சொல்றவங்க பல முகம் உண்டு. உண்மை மட்டும் பேசுவோம். கார்த்திக்கு இந்த ஒரு முகம்தான். சினிமால பல வேஷம் போடும்போது அது வேற வேற முகம், அது அந்தந்த கதாபாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஆனா நிஜ வாழ்க்கையில் வேஷம் போடுறவங்களை பத்தி நான் என்ன சொல்ல முடியும்? ஆனா அவங்கள பத்தி நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்புறம் அவங்களுக்கு எனக்கு எந்த வித்தியாசமும் இல்லாம போயிடும். ஆனா அவங்க கிட்ட நான் கேட்டுக்கிறதெல்லாம் அது ஒண்ணுதான், நம்ம சொல்லிக்கலாம் கேட்டுக்கலாம். ஆனா அவங்க அப்படி மாறுற மாதிரி தெரியல. நான் கேட்டுக்கிறதுல நம்ம இப்போ வெள்ளைக்கார காலத்துல இல்லை, அவங்கள கூட நம்ம வந்து பெருசா ஒன்றும் மரியாதை குறைவா பேசியது கிடையாது. அது நம்ம நம்ம பண்பு கிடையாது அது. ஆனா அவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கும் முதல்வர் அவர்களையும் துணை முதல்வர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் எம்எல்ஏ பெருமக்களையும் எல்லாரையும் மிக கடினமான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி பேசும்போது என்னடா இது தமிழுக்கும் நாகரீகத்துக்கும் வந்த சோதனை, அந்த வேதனைன்னு நமக்கு இருக்கு.
ஒரு நாகரிகம் வேணும் இல்லை? அவை நாகரிகம்னு ஒன்று இருக்கு, பேச்சு நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு, சொல்லும் கருத்து ஒவ்வொன்றும் நல்லா இருக்கணும். மா அபிப்பிராயங்கள் மாறலாம், உங்க கருத்து வேறுபடலாம், ஆனா சொல்லும் விதம் அந்த பக்குவம் இருக்கு. ஏன்னா குழந்தைங்க கேட்கறாங்க, டிவி ஆன் பண்ணா அவங்களுக்கு கேட்குது, வாட்ஸ்அப் நீ யாரு எங்களை திருத்தனா வேண்டாம்ப்பா, சொல்றது நான் சொல்லிக்கிறேன், அப்புறம் உங்க இஷ்டம், அவ்வளவுதான். சோ அந்த மாதிரி வார்த்தைகளை அவங்கள இப்போ இங்கே நம்ம, நான் பெருமைக்கு சொல்லிக்கல, நம்முடைய தாய் கழகமாகவே நான் நினைக்கிறேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒருத்தராவது யாரையாவது அந்த தரம் இறங்கி பேசி நீங்க பார்த்திருக்கீங்களா? கிடையாது. ஆனா அங்க எல்லாரையும் பேச விடுறதில்லை, மைக்கை கொடுத்து ஏச விடுறது. என்னையா இது சபை நாகரிகம், அவை நாகரிகம்? நம்ம நண்பர்களா இருந்தா கூட வெளியே பேசும்போது வாங்க போங்கன்னு தான் சொல்லுவோம், அவருன்னு தான் சொல்லுவோம். ஏன் ஏன் வீட்டை ப-, பசங்களையும் அப்படித்தானே சொல்லுவோம், வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவோம். ஏன் இவ்வளோ பெரியவங்க இத்தனை வருஷம் இருக்கீங்க பாலிடிக்ஸ்ல? நான் கூட ஓகே பதினாலு வருஷம் தான் ஆகுது. இப்ப கலைத்துறையிலேருந்து வந்தப்போ அந்த பக்குவம் உண்டு, நம்ம எல்லாருக்குமே அது உண்டு. அது நம்முடைய பண்பு. அது முதல்ல அவங்க கத்துக்கிட்டோம், அவங்கள அவங்க திருத்திக்கிட்டோம், அப்புறம் நாம நாட்டை காப்பாத்துறதை பத்தி பேசிக்கிட்டோம். ஏன்னா அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருந்தது, ஒன்றும் பண்ணலை. நல்லா பண்றவங்களையும் கெடுக்க பாக்குறாங்க, அதுக்கு நம்ம இடம் கொடுக்க மாட்டோம். இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து சரியான கட்சி அவருக்கு இனிஷியல்லே வீண் இருக்கு, வெற்றி நாராயணன் அவர்களுக்கு வாக்களித்து வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறணும். ரொம்ப சுருக்கமா முடிச்சுக்கிறேன், ஏன்னா திரும்ப திரும்ப வருவேன். இந்த KARTHICK இப்ப போறேன்னு நினைச்சிடாதீங்க, நான் விட மாட்டேன் உங்களை, நான் வருவேன். எல்லாருக்கும் நம்ம கட்சிக்காரங்க, நம்ம பசங்க, நம்ம தம்பிங்க இருக்காங்க இல்லையா, குழந்தைங்க மாதிரி தான் எனக்கு அவங்க. அது அவங்க சொல்லுவாங்க, எங்க போனாலும் நீங்க வந்து நம்ம கட்சி பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்களே, மனித உரிமை காக்கும் கட்சி அதையே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் சொன்னேன், தாய் கழகத்துக்காக வந்திருக்கேன், பிள்ளைக்கு என்ன அதை விட பெருமை, அவ்வளவுதான். சரியா? உண்மைதானே? சோ முழு மனசு நிறைவோட நிச்சயம் இரட்டை இலை சின்னத்தில் வி நாராயணன் அவர்களுக்கு வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்வீர்கள் என்ற முழு நம்பிக்கையோடு உங்ககிட்ட இருந்து தற்சமயத்துக்கு பிரியா விடை பெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் வருகிறேன். நன்றி, வணக்கம். நான் நான் எங்க போனாலும் இது இருக்கு, உங்களுக்கு தெரியும். தேசிய கீதம்னா நான் பாடிடுவேன், தமிழ் தாய் வாழ்த்துன்னா பாடிடுவேன், நல்ல கருத்துள்ள பாட்டு தான் நான் பாடிடுவேன். இது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கானா பாட்டு, அது எதுக்கு இப்படி? அது நான் ஏன் ஏன் நான் தயங்குறேன்னா, சரி, நான் ஆர்டிஸ்ட் தான், இருபது வயசு நாலு மாசத்துல இருந்து நடிச்சிட்டு இருக்கேன், ஆர்டிஸ்ட் தான். ஸோ அதுல கூச்சம் அதெல்லாம் இல்லை. தயக்கம் ஏன் வருதுன்னா, குழந்தைங்க இருக்காங்க, அது அந்த பெரியவங்க இருக்காங்க, அது அந்த வயசுல பாடிட்டோம். நமக்கும் இப்போ சின்ன வயசு தான், அப்ப இன்னும் சின்ன வயசு. ஸோ சில வார்த்தைகளை சென்சார் பண்ணிட்டு பாடுறேன், ரெண்டே லைன் நீங்க கேட்கறதுக்காக, சரியா? அந்த பாட்டுக்கு ஓட்டு இருக்குல்ல, அது அப்பப்ப ஞாபகப்படுத்திடணும். கொஞ்சம் அப்படி இப்படி வார்த்தை இருந்ததுன்னா காதை பொத்திக்கோங்க சின்ன பசங்கெல்லாம். ரைட், பட் முடிஞ்ச வரைக்கும் சென்சார் பண்ணிடுறேன். ரெண்டே லைன் தான். போட்டாலே அது வேண்டாம், சென்சார். அமரகானா பாட்டு கேட்டாலே அந்த கிரகருக்கும் வேண்டாம். நான் வெத்தலை ஓட்ட சோக்கோ, வெத்தலை அவ்வளவு ஒன்றும் மோசம் இல்லை. நீங்களே பாடுறீங்களா? என்னை விட நல்லா பாடுறீங்க, நீங்களே பாடுங்க. வெத்தலை போட்ட ஷோக்கில் நான் பக்கனுக்கு மூக்குல அரை அந்த அமர மனசு சுத்தம் வர வந்து இறங்கும், அமர வந்து நின்னா சிறக்கும். அமரமேற சொன்னாத்தானே ரெட்டை இலை சின்னத்துல வாக்கா வந்து விழும். நன்றி நன்றி நன்றி. மீண்டும் மீண்டும் வருவேன். நீங்க எப்ப கூப்பிட்டாலும் உங்களுக்காக இந்த KARTHICK வருவேன். நன்றி. நல்லது.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.